Tamil cinema வில் எத்தனையோ நடிகர்களை நாம் பார்த்து வந்திருக்கின்றோம். அதில் ஒரு சிலர் cinema வில் மட்டுமல்லாமல் நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோக்களாகவே மக்களிடம் நிலைத்திருப்பார்கள். அந்த வகையில் தமிழ் cinema வில் தனக்கான ஒரு தனி சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டவர் நடிகர் mgr. இவரை பிடிக்காதவர்கள் என்று யாரும் இருக்க மாட்டார்கள். அரசியலிலும் தன்னுடைய பயணத்தை தொடங்கி அதன் மூலம் மக்களுக்கு பல உதவிகளை செய்து வந்தவர். தற்பொழுது இவர் நடிகர் kamalhassan இன் மகள் ஸ்ருதிக்கு செய்த ஒரு செயல் பற்றி தமிழா தமிழா பாண்டியன் தெரிவித்திருப்பது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. mgr cinema வாழ்க்கையில் தனக்கான ஒரு விதிமுறையை வைத்துக் கொண்டு நடித்தவர். அறிமுகமான படத்திலேயே மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். மேலும் cinema வில் சமூக நலன் கொண்ட பல கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிப்பார். இதனால் ஒரு சில படங்களில் நடிப்பதை தவிர்த்து வந்தார் mgr. மக்களுக்கு நன்மை கொடுக்கும் சமூக கருத்துக்கள் உள்ளிட்ட படங்களிலும் நடித்து வந்தார். மேலும் cinema விலும் அரசியலிலும் தான் ஒரு ஹீரோ என்று நிரூபித்தார். cinema வில் பல விருதுகளை வாங்கியுள்ள mgr அரசியலில் முதலமைச்சராகி மக்களுக்கு பல நல்ல உதவிகளை செய்திருக்கின்றார். இந்த நிலையில் cinema வில் mgr தவிர்க்க முடியாத நபராக மக்கள் மனதில் வாழ்ந்து வந்தார். இது குறித்து பேட்டியொன்றில் தமிழா தமிழா பாண்டியன் கூறும்போது, mgr ஒரு முறை kamalhassanுக்கு போன் செய்து உன்னுடைய மகளை அழைத்து வா, பார்க்க வேண்டும் என கூறியிருக்கின்றார். kamalhassan மகள் ஸ்ருதி கை குழந்தையாக இருக்கும் போது தூக்கி கொண்டு mgr-ஐ பார்க்க சென்றிருக்கின்றார். ஸ்ருதியை வாங்கிய mgr ஆசை தீர கொஞ்சியுள்ளார். அதன் பிறகு உள்ளே சென்று ஜானகி அம்மாவின் நகைகளை அள்ளி கொண்டு வந்திருக்கின்றார். சொல்ல போனால் அது ஸ்ருதியின் எடைக்கு நிகரான நகைகள். அந்த நகைகளை அவர் kamalhassanிடம் கொடுத்திருக்கின்றார். kamalhassan திகைத்து போய் நின்றுள்ளார். எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு செல் என கூறியிருக்கின்றார் mgr. kamalhassan என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றிருக்கிறார். பிறகு இந்த செயலை அங்குள்ளவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். இதுதான் MGR-இன் வள்ளல் குணம் என தமிழா தமிழா பாண்டியன் தெரிவித்திருக்கின்றார்.